வணக்கம் மக்களே, மனோ டைம்லைன் காணொலிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நம்ம காணொலியை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து தமிழர்களுக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம காணொலியில் அடுத்தடுத்து நல்ல நல்ல காணொலி பதிவு பண்ணிக்கிட்டே வரோம். நம்ம காணொலிக்கு நிறைய ஆதரவு கொடுத்துட்டு வர்றீங்க. நம்ம காணொலிக்கு ஆதரவு கொடுக்க அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள். அப்புறம் இப்போ இன்றைக்கி எந்த படத்தோட ரிவ்யூ பார்க்க போகிறோம்னா, சக்தி திருமகன் விஜய் ஆண்டனி நடித்த ரிலீஸான சக்தி திருமகன் படத்தை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த படத்தில் வந்து வழக்கம் போல் விஜய் ஆண்டனி படத்தில் பேசக்கூடிய அரசியல்களை இந்த படத்துலையும் பேசியிருக்கிறாங்க. இந்த படத்தில் வழக்கம் போல் எல்லா இப்போ வர காலகட்டங்களில் நம்ம வந்து முன்னாடி கூட பெரியார் விஷயத்தை அதிகமாக யாரும் அவ்வளோக்கா எடுத்து பேசுனது கிடையாது. அப்படி பேசினாலும் யாருக்கும் தெரிய தெரிஞ்சதும் கிடையாது. என்னன்னு தெரியல, எல்லோரும் பெரியார் விஷயம் பேச ஆரம்பிக்கிறாங்க. இங்கிட்ட ஒரு பக்கம் பிஜேபி எதுக்க ஆரம்பிக்கிறாங்க. அதே மாதிரி என்ன சொல்ல வரேன்னா, இந்த படத்தில் விஜய் ஆண்டனி நடிப்பு ரொம்ப அருமையாக இருந்துச்சு. இந்த டைரக்டரும் அறிவு பட டே டைரக்டர் தான். இந்த டைரக்டரு வழக்கம் போல் இதுலேயும் அரசியல் பேசியிருக்கிறாரு. அறிவு படத்தில் எப்படி பேசியிருப்பாருன்னு தெரியும் அரசியல், அதே அரசியல் தான் இந்த படத்துலையும் பேசியிருக்கிறாங்க. டைரக்டர் நல்லா பண்ணியிருக்கிறார் படம், அது குறை ஒன்றும் இல்லை. விஜய் ஆண்டனி நடிப்பு நல்லா இருக்குது. அது நடித்தவங்க எல்லாவோட கதாபாத்திரங்களும் பர்ஃபெக்ட், ரொம்ப சூப்பராக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. இதில் வந்து பெரியாரிசம் பேசப்பட்டிருக்கிறது இந்த படத்தில். இந்த படத்தில் என்ன பெரியாரிசம் பேசியிருக்கிறாங்க. ரெண்டாவது பிஜேபி காமிச்சிற மாதிரி எனக்கு தெரிஞ்சிச்சு, உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, எனக்கு தெரிஞ்சிச்சு. பிஜேபி ஒரு சில அறிகுறிகள்லாம் இருந்துச்சு. நிர்மலா சீதாராமனை கூட்டி வந்து உட்கார வச்ச மாதிரி இருந்துச்சு. ஃபேஸாக இருக்கட்டும், அந்த பார்த்தீங்கன்னா தெரியும், படம் பார்த்தவங்களுக்கு தெரியும். எத்தனை பேர் படம் பார்த்துருக்கீங்கன்னு தெரியல, இருந்துச்சு. ரெண்டாவது மூணு ரெண்டாவது சொல்லிட்டு வந்தாங்கிட்டு மூணாவது அதான் இந்த அரசியல்லாம் கலந்து ஒரு படம் பண்ணியிருக்கிறாங்க. படம் நல்லா இருக்குது. தமிழ்நாட்டு அரசியலையும் மத்திய மாநில அரசியலையும் காமிச்சிருப்பாங்க. என்ன நடக்குது, என்ன நடந்துட்டு இருக்குது. இந்த படத்தில் யாரும் யாருக்கும் சப்போர்ட் பண்ணல. ஆனால் பெரியார் விஷயம் பேசியிருக்காங்க. பெரியார் விஷயம் விஜய் கூட தான் பேசுகிறாரு. அதனால் இங்கிட்டு சீமானும் அப்போ பேசியிருக்கிறாரு. அதனால் பெரியார் விஷயம் பேசுறதுனால இது வந்து குறிப்பிட்ட கட்சி சார்ந்த சார்ந்ததாக இருக்குன்னு சொல்ல முடியாது. அரசியல் பேசியிருக்கிறாங்க, நம்ம ஊரில் நடக்கிற அரசியல் பற்றி பேசியிருக்கிறாங்க. நூறு படம் நூறு அரசியல் படம் வந்தாலும் பேசினாலும் நம்ம ஊரில் இருக்க யாரும் திருந்த போடுறது கிடையாது. ஐநூறுரூவாய்க்கு இரநூறுவாய்க்கு ஓட்டை வாங்கிட்டு ஓட்டை விற்றுட்டு சரக்கை போட்டு ஓட்டை போட்டு போயிட்டே இருப்பாங்க. இதுதான் நம்ம ஊரில் நடக்கிற எலெக்ஷன் தேர்தல். எல்லோரும் பிரச்சாரம் பண்ணி அதில் போய் க கத்தி கத்தி ஓட்டை போட்டு வருவாங்க. நம்ம ஊரில் அப்படி இல்லை, இல்லை சரக்கை போட்டு தான் போய் ஓட்டு போட்டு வருவோம்.
அதே மாதிரி நடக்கிற பாலியல், இங்கே ஒருத்தன் ஒரு குழந்தைய பாலியல் பண்ணுறவங்களா இருக்கட்டும், படிக்கிற பள்ளிக்கூடத்தில் பாலியல் இது பண்ணுறவங்களா இருக்கட்டும், அவங்களுக்கு என்ன தண்டனை கொடுக்கணுங்கிறத உடனே ஸ்பாட் அந்த தண்டனை அரசியல்வாதி தான் கொடுக்கணும், அரசாங்கத்துலேருந்து கிடைக்காதுன்னு தெரியும், எந்த ஒரு தூக்கு தண்டனையும் கிடைக்காது, பயப்படுற மாதிரி ஒன்றும் நடக்காதுன்னு தெரியும். அதுக்கு ஒரு சாதாரண மனுஷனாக இருந்து என்ன பண்ணணும், அது எப்படி அந்த இது நம்ம வீட்டு பிள்ளை ஒருத்தன் கொல்றானா கற்பழிச்சு அவனுக்கு என்ன தண்டனை நம்ம கொடுக்கணுங்கிறத வந்து இந்த படத்தில் காமிச்சிருப்பாங்க. அக்கா நம்ம போய் கொலை பண்ணலாம் சொல்லலை, அந்த மாதிரி நடக்கிறவங்களுக்கு அரசாங்கத்திலேருந்து சரியான தண்டனை கொடுத்தா எந்த ஒரு சாதாரண மனிதனும் எந்த ஒரு அசம்பாவிதத்திலும் ஈடுபட மாட்டாங்க. ஸோ இது வந்து அரசாங்கம் தான், அரசாங்கம் பார்த்து நடந்துக்கணும். ஓகே, படம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. படத்தை குடும்பத்தோடு போய் பாருங்கள். பிள்ளைகளுக்கு ஜாதி மதத்தை பற்றி காதில் திணிக்காதீங்க. பிள்ளைங்களுக்கு வந்து மனுஷனா யார், மனுஷன்கிட்ட எப்படி நடந்துக்கணும், பெரியவங்க சின்னவங்கள்ட்ட எப்படி நடந்துக்கணும் பேசணும், இதை மட்டும் சொல்லிக் கொடுங்க. மற்றபடி ஜாதி மதத்தை திணிக்காமல் ஒரு நல்ல அரசியலை பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுங்க. இப்போ கற்றுக் கொடுத்து இயற்கை வளங்களை வருங்கால சன்னதிகள் எப்படி காக்கணுங்கிறத முதல்ல நம்ம கற்றுப்போம். நம்ம கற்றுக்கிட்டு பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுப்போம். மறக்காமல் பிள்ளைங்களோட குடும்பத்தோடு பாருங்கள். படம் ரொம்ப நல்லா இருக்குது. வணக்கம், நன்றி.